காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பஹல்காம் உள்ளது. அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பள்ளத்தாக்கு உள்ளது. இது ஒரு பெரிய டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் ஆகும். இந்த பகுதி மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு காரணம், இந்த பள்ளத்தாக்கின் தாழ்வாரத்தை சுற்றி சிறிய மற்றும் பெரிய மலைகளும் குன்றுகளும் உள்ளன. அங்கு பார்த்தால் சுவிட்சர்லாந்து போல ஐஸ் பாளிகள் மலை வரிசைகளில் பல இடங்களில் பரவி கிடக்கின்றன. இவற்றைச் சுற்றி பைன் மரங்களும் பைன் ஃபாரஸ்ட் மரங்களும் உள்ளன. இங்குதான் அட்டாக் நடந்தது. ஏறக்குறைய 100 ரவுண்டுகள் 3 அல்லது 4 பயங்கரவாதிகள் ஃபயர் செய்ததாக அங்கிருப்பவர்கள் பத்திரிகை ஏஜென்சிகளிடம் தெரிவித்துள்ளனர். 27 பேர் கொல்லப்பட்டனர். பலருக்கு மிகவும் சீரியஸ் காயங்கள் உள்ளன. இந்த அட்டாக்கை பற்றி நான் பார்க்கும்போது இது ஹமாஸ் இஸ்ரேலில் நடத்திய அட்டாக்குடன் மிகவும் ஒத்திருக்கிறது. காஷ்மீரில் இந்த அட்டாக் நடந்தபோது பயங்கரவாதிகள் முதலில் செய்தது அங்கிருந்த நான் முஸ்லிம், அதாவது முஸ்லிம்களை முழுவதும் ஒதுக்கி நான் முஸ்லிம் மக்களை மட்டும் ஏறக்குறைய 100 ரவுண்டுகள் ஃபயர் செய்தனர். நான் முன்பே கூறியபடி இதன் டெத் ஃபேட்டாலிட்டி, அதாவது இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது. இது ரொம்ப ரொம்ப பயங்கரமான சம்பவம். இதை பற்றி பல வார்த்தை ஏஜென்சிகளும் சோசியல் மீடியாவில் பலர் இவ்வாறு ரிப்போர்ட் செய்து வருகின்றனர். ஏன் இதை ஹமாஸ் அட்டாக்குடன் ஒப்பிடுகிறேன் என்றால், இஸ்ரேலில் நோவா ஃபெஸ்டிவல் நடந்து கொண்டிருந்தது. நோவா ஃபெஸ்டிவல் என்றால் மியூசிக் ஃபெஸ்டிவல் ஆகும். அந்த நேரத்தில் இஸ்ரேலி கவர்மெண்ட் ஆப்ரஹாம் அக்கோர்டை சவுதி அரேபியாவுடன் சைன் செய்ய இருந்தது. அந்த முக்கியமான தருணத்தில் ஹமாஸ் அங்கு நுழைந்து அட்டாக் செய்தது. இங்கு நிலைமையை பாருங்கள். இந்திய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு செல்கிறார். சவுதி கிங் முகமது பின் சல்மானுடன் பல ட்ரீட்டிகளும் ஜியோ பொலிட்டிக்ஸ் மற்றும் பல மேட்டர்களை பற்றி டிஸ்கஷன் நடக்கிறது. இந்தியா, சவுதி அரேபியா மற்றும் மற்ற கல்ஃப் நாடுகளுடனான உறவு மிகவும் வலுவாக உள்ளது. இதுல மிகவும் கோபத்தில் இருப்பது பாகிஸ்தான். ஏனெனில் அவர்களுக்கு வாழ்நாளில் கூட கிடைக்காத வகையில் அரேபிய நாடுகள் இந்தியாவுடன் உறவை நரேந்திர மோடி வந்த பிறகு உருவாக்கியுள்ளனர். இதில் அவர்கள் மிகுந்த கோபத்தில் உள்ளனர். மற்றொரு முக்கிய சம்பவம், அமெரிக்க வைஸ் பிரசிடென்ட் ஜெடி வான்ஸ் இந்தியாவுக்கு விசிட் செய்கிறார். இந்த விசிட்டில் முக்கியமாக கூறப்படுவது, இந்தியாவின் அமெரிக்காவுடனான எக்ஸ்போர்ட் 500 பில்லியன் மேல் செல்கிறது. அமெரிக்காவின் மிக நெருங்கிய நண்பராக இந்தியா உள்ளது. இந்த அறிவிப்பு வருகிறது. இதில் இரண்டு ஒற்றுமைகள் உள்ளன. அங்கு சிவிலியன்களை கொன்றனர், இங்கும் சிவிலியன்களை டார்கெட் செய்து கொன்றனர். இஸ்ரேலில் நடந்தது இன்டெலிஜென்ஸ் வீழ்ச்சி என்று அவர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். அவர்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்து ஆர்மி சீஃபையும் மற்ற பலரையும் பதவி நீக்கம் செய்தனர்.
இந்தியாவிலும் காஷ்மீரில் நடந்தது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் மற்றும் செக்யூரிட்டி ஃபோர்ஸின் ஃபெயிலியர் ஆகும். ஏனெனில் இந்திய கவர்மெண்ட் மற்றும் காஷ்மீரில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்திய பிரதமர் சவுதிக்கு செல்கிறாரு, அமெரிக்க வைஸ் பிரசிடென்ட் இந்தியாவுக்கு வருகிறார். இதனுடன் தொடர்புடைய பயணங்களை அவர்கள் ஒருங்கிணைக்கவில்லை. இப்போது பல இன்சிடென்ட்கள் பல இடங்களில் நடந்துள்ளன. இந்தியாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் வரும்போது, அமெரிக்க வைஸ் பிரசிடென்ட் இந்தியாவில் இருக்கும்போது, இந்திய பிரதமர் சவுதிக்கு செல்லும்போது இந்தியா ஒரு குளோபல் ஸ்பாட்டில் திடீர்னு கவனத்தை ஈர்க்கிறது. இதை தடுக்க மிகவும் திட்டமிட்டு இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது ஒரு நாளில் அல்லது 2 நாளில் திட்டமிடப்பட்ட முடிவு அல்ல. பஹல்காமில் நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதலை ஏஜென்சிகள் ஏன் முன்கூட்டியே கவனிக்கவில்லை? செக்யூரிட்டியையும் மற்றவற்றையும் டைட்டன் செய்ய முடியவில்லை. அதாவது காஷ்மீரில் டெரரிசம் முற்றிலும் நின்றுவிட்டது என்று நான் எங்கும் கூறவில்லை. கண்ட்ரோல் செய்ய முடிந்தது. ஆனால் கண்ட்ரோல் செய்யும் போதும் இந்தியாவின் சில சீனியர் ஆபிஷியல்கள் பல செமினார்களில் கூறுவது, புதிய ஜெனரேஷனில் உள்ளவர்கள் காஷ்மீர் பயங்கரவாதிகளுடன் இணையவோ அல்லது அதில் ஈடுபடவோ ஆர்வம் காட்டவில்லை என்று. இவை அனைத்தும் உண்மை. டூரிசம் அதிகரித்துள்ளது. டொமஸ்டிக் டூரிஸ்டுகள், இந்திய டூரிஸ்டுகள் அங்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. காஷ்மீரின் 12% ஜிடிபி டூரிசத்திலிருந்து வருகிறது. மிகவும் அதிகமான டூரிஸ்ட்கள் அங்கு செல்கின்றனர். இந்தியாவில் ஒரு சம்மர் டெஸ்டினேஷனாக காஷ்மீர் மாறியுள்ளது. இப்படிப்பட்ட டெவலப்மெண்ட் நடக்கும்போது, அமெரிக்க வைஸ் பிரசிடென்ட் வரும்போது, இந்திய பிரதமர் சவுதிக்கு செல்லும்போது, செக்யூரிட்டி மற்றும் இன்டெலிஜென்ஸ் ஆட்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இப்படி ஒரு அட்டாக்கை அவர்கள் எதிர்பார்க்க வேண்டும். இஸ்ரேலில் தோல்வி அடைந்தது இதனால்தான். இங்கு ஏன் இது நடக்கவில்லை? முன்பு அமெரிக்க பிரசிடென்ட் மற்றும் பிறர் வந்தபோதும் இந்தியாவில் அட்டாக் நடந்துள்ளது. அதை மறுக்க முடியுமா? நடந்துள்ளது. காஷ்மீரிலும் மற்ற பல இடங்களிலும் இது நடந்துள்ளது. ஏன் இதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை? காஷ்மீரில் உள்ள இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம்கள் இந்தியாவில் இப்படி ஒரு டெவலப்மெண்ட் நடக்கும்பொழுது, இந்திய பிரதமர் சவுதியுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்லும் போது அல்லது விசிட் செய்யும் போது ஏன் இதை எதிர்பார்க்கவில்லை? இது முழுக்க முழுக்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆகும். இதை பற்றி பேசி பயனில்லை. இஸ்ரேலில் நடந்தது போலவே இந்தியாவிலும் நடந்துள்ளது. இங்கு ஆக்ஷன் எடுக்க வேண்டும். இது சிறிய விஷயமாக கருதாமல் மிகவும் சீரியஸாக பார்க்க வேண்டும். முஸ்லிம்களை ஒதுக்கி மற்றவர்களை விடுவித்துக் கொள்வது என்ன சந்தேகத்தை பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு அளிக்கின்றனர்? இது சிறிய இஷ்யூ அல்ல. இதன் மூலம் இந்தியாவை பலவீனப்படுத்தவும், இந்தியாவின் முன்னேற்றத்தை தகர்க்கவும், காஷ்மீரை மீண்டும் ஒரு மெயின் ஸ்பாட்டாக குளோபலாக கொண்டு வரவும் முயற்சிக்கின்றனர். இந்தியாவுக்குள் இப்படியான சக்திகள் உள்ளன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதற்கு எனக்கு சில சஜஷன்ஸ் உள்ளன. இப்போது அங்கு ஆட்சி செய்யும் உமர் அப்துல்லா வந்த பிறகு காஷ்மீர் போலீஸ்ல மீண்டும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிக்கும் ஒரு பிரிவு உருவாகியுள்ளது.
இந்திய இன்டெலிஜென்ஸ் மற்றும் மற்றவர்கள் பல இடங்களில் ரிப்போர்ட் செய்கின்றனர். உமர் அப்துல்லாவாக இருந்தாலும், அங்குள்ள எதிர்க்கட்சியாக இருந்தாலும், அங்கு பெரும்பான்மையாக உள்ள முஸ்லிம் கம்யூனிட்டியில் உள்ளவர்களுக்கு ஒரு ப்ரோ டெரர் மனநிலை உள்ளது. அங்குள்ள போலீஸ், கவர்மெண்ட் சர்வெண்ட்டுகள் ஆகியோரும் இதில் உள்ளனர். இந்திய கவர்மெண்ட் செய்ய வேண்டியது, என் கருத்துப்படி, காஷ்மீரை முழுமையாக இந்திய கவர்மெண்டின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். அங்கு எலெக்ஷன் நடத்தி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்று கூறுவது தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும். நீண்ட காலத்துக்கு இந்திய கவர்மெண்ட் ஒரு கவர்னர் ஆட்சியில் இருக்க வேண்டும். ஏனெனில் அங்குள்ள போலீஸை ஒருபோதும் நம்ப முடியாது. இந்த அட்டாக்கை ஆராய்ந்து புரிந்து கொண்ட போது லோக்கல்ஸின் சப்போர்ட் இல்லாமல் இப்படி ஒரு அட்டாக் செய்ய முடியாது. பின்னர் அவர்கள் வனப்பகுதிக்கு தப்பி ஓடுகின்றனர். இதற்கு வெளியிலிருந்து சப்போர்ட் உள்ளது. அங்கு எல்லாம் சரியாக கிடைத்திருக்கிறது. இல்லையெனில் 100 ரவுண்டுகள் 2 அல்லது 3 பயங்கரவாதிகள் வந்து ஆட்களை ஒதுக்கி ஃபயர் செய்வது என்று கூறுவது செக்யூரிட்டி அப்பாரட்டஸில் உள்ள லூப் ஹோல்ஸை முழுவதும் கண்டறிந்து செய்யப்பட்டுள்ளது. இதை பற்றி பெரிய பரபரப்பு செய்து பயனில்லை. நம் தவறுகளை நாம் திருத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இதுல என்ன பிரச்சனை? அங்கு ஆட்சி செய்யும் ஸ்டேட், அங்குள்ள போலீஸ், அவர்களுக்கு இதுல எவ்வளவு பங்கு உள்ளது? அங்குள்ள லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எவ்வளவு பங்கு உள்ளது? அவர்கள் இப்போது எவ்வளவு சதவீதம் லஷ்கர் இ தொய்பா அல்லது புதிய அவுட்ஃபிட்களுக்கு உதவுகின்றனர்? முன்பு கவர்னர் ஆட்சி இருந்தபோது இதை முழுமையாக கண்ட்ரோல் செய்தனர். இப்போது மீண்டும் தலை தூக்கத் தொடங்கியுள்ளது. இவ்வளவு சிவிலியன்களை, டூரிஸ்ட் டெஸ்டினேஷனுக்கு சென்றவர்களை கொன்ற பிறகு முக்கியமான இஷ்யூ என்னவென்றால், நம் செக்யூரிட்டி அப்பாரட்டஸ் வெற்றி பெற்றதாக கூறப்பட்டாலும் முழுமையாக வெற்றி பெறவில்லை. இப்படியான இன்சிடென்ட்களை முன்கூட்டியே ஃபோர்காஸ்ட் செய்ய வேண்டும். இந்தியா இன்டர்நேஷனல் இஷ்யூக்களில் ஈடுபடும் போது இப்படியான அட்டாக் செய்யும் கேப்பபிலிட்டி பயங்கரவாதிகளுக்கு உள்ளது. இதை மறுக்க முடியாது. காஷ்மீரை பற்றி எவ்வளவு பேசினாலும் அங்கு எத்தனை சதவீத மக்கள், அதிகாரிகள், போலீஸ், அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகியோர் இதை சப்போர்ட் செய்கின்றனர்? இதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் கடுமையாக ஆக்ஷன் எடுக்க வேண்டும். ஃபரூக் அப்துல்லாவாக இருந்தாலும், அவரது தந்தை உமர் அப்துல்லாவாக இருந்தாலும், அங்குள்ள எதிர்க்கட்சிகள் கூறுவதில் 1% கூட நான் நம்பவில்லை. ஏனெனில் இவர்கள் அனைவரும் காஷ்மீர் டெரரிசத்துடன் தொடர்புடையவர்கள். முன்பு பலர் பல சஜஷன்ஸ் கூறியுள்ளனர். நான் அதை வீடியோவாக உங்களுக்கு முன் வைத்துள்ளேன். இஸ்ரேல் செய்தது போல காஷ்மீர் பள்ளத்தாக்கில் 10 முதல் 15% ஹிந்து செட்டில்மெண்ட் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இதை கவர்மெண்ட் அவசியம் செய்ய வேண்டும். டெரரிஸ்டுகளையும் அங்குள்ள மக்களையும் அவர்களுக்குள் உள்ள டெரர் மாட்யூல்களையும் தடுப்பதற்கு ஒரு வரம்பு உள்ளது.
ஆனால் இந்து மக்கள் தொகை 10 முதல் 15 சதவீதமானால், வேலைகளில் இந்துக்கள் நுழைந்தால் இதை கட்டுப்படுத்த முடியும். இது மிக முக்கியமான பாயிண்ட். இஸ்ரேல் செய்த பாட்ஸ் ஆபரேஷனை இந்தியாவும் காஷ்மீரில் செய்ய வேண்டும். இல்லையெனில் இதை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. இதில் மிகவும் வருத்தமான விஷயம், இன்னசென்ட் சிவிலியன்கள், டூரிஸ்டுகளாக சென்றவர்கள் இதற்கு பலியாகியுள்ளனர். அவர்களின் உறவினர்களுடன் என்ஜாய் செய்ய சென்றவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. கவர்மெண்ட் டெரரிசத்துக்கு எதிராக ஜீரோ டாலரன்ஸ் கொண்டு இஸ்ரேல் செய்வது போல ரிட்டாலியேஷன் செய்ய வேண்டும். இல்லையெனில் இதற்கு வேறு வழி இல்லை. இந்த முறையை பின்பற்றினால் மட்டுமே முன்னேற முடியும். மீண்டும் டெரரிஸ்டுகள் தலை தூக்க தொடங்கியுள்ளனர். இந்திய கவர்மெண்ட் பக்கத்திலிருந்து கடுமையான ஆக்ஷன் தேவை.